ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். Welcome to நித்தம் ஒரு சமையல். இன்னைக்கு நம்ம வீடியோல 4 ஆரோக்கியமான கூட்டு ரெசிபிஸ் நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. முதல்ல முட்டைக்கோசையும் பாசிப்பருப்பையும் சேர்த்து ஒரு கூட்டு செய்யலாம். அதுக்கு பாசிப்பருப்பை அரை கப் எடுத்துட்டு அதை நல்லா கழுவிட்டு குக்கர்ல சேர்த்து 2 விசில் விட்டு வேக வச்சு எடுத்திருக்கேன். முட்டைக்கோசை நல்லா கழுவிட்டு பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கேன். ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணியிருக்கேன். ஒரு தக்காளியும் கட் பண்ணி வச்சிருக்கேன். அரைக்கிறதுக்காக அரை மூடி தேங்காய், 1 டீஸ்பூன் சீரகம், 2-3 பல் பூண்டு, 2 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். இப்போ ஒரு சட்டியில கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு அதில் கட் பண்ணி வச்சிருக்கிற வெங்காயம் கருவேப்பிலை சேர்த்து வதக்கிட்டு அது கூட தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் இதில் சேர்த்துட்டு நல்லா வதக்கியாச்சு. இப்போ பொடியாக கட் பண்ண முட்டைக்கோசை இதில் சேர்த்துடலாம். முட்டைக்கோஸ்லேயே தண்ணி விடுங்கிறனால நம்ம இதுக்கு அதிகமாக தண்ணி சேர்க்க வேண்டாம். ஓரளவுக்கு நல்லா கலந்ததுக்கு அப்புறமா இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு கொஞ்சமாக தண்ணி தெளித்து இது நம்ம மூடி வச்சு மீடியம் ஃப்ளேமில் ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா குக் பண்ணிக்கலாம். பாருங்க, இதை நல்லா கலந்துட்டு இப்போ மூடி வச்சிடலாம். இது வேகிறதுக்குள்ள நம்ம அந்த தேங்காவை அரைச்சிட்டு வந்துக்கலாம். நான் காரத்துக்காக 2 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்தாற் போல சேர்த்துக்கலாம். கூட்டு ரெசிபிஸ்க்கெல்லாம் காரம் அதிகம் இல்லாமல் இருந்தால் தான் அதோட சுவை ரொம்ப நல்லா நமக்கு தெரியும். இப்போ இந்த தேங்காவை அதிகமாக தண்ணி சேர்க்காம கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துட்டு வந்தாச்சு. முட்டைக்கோசும் நல்லா வெந்துருச்சு. இந்த டைம்ல நம்ம வேக வச்ச பாசிப்பருப்பை அதில் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். பாசிப்பருப்பு முட்டைக்கோஸ் எல்லாம் ஒன்று சேர்ந்து நல்லா வெந்து குழைவா இருக்கு. இந்த டைம்ல நம்ம அரைச்ச தேங்காயை அதில் சேர்த்துடலாம். தேங்காய் சேர்த்துட்டு அதிகமாக கொதிக்க வேண்டியதில்லை. ஒரு 2 கொதி வந்ததுமே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். கடைசியாக கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் மேலே சேர்த்திங்கன்னா ருசி ரொம்ப அதிகமாக இருக்கும். இப்போ இதுக்கு தாளிக்கிறதுக்கு கடுகு, கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய் சேர்த்து நல்லா தாளித்து இந்த கூட்டில் கொட்டிடலாம். சூப்பரான இந்த முட்டைக்கோஸ் கூட்டு ரெடி ஆயிடுச்சு. குழம்பு ரசம் எதுவுமே தேவையில்லை. இந்த கூட்டு மட்டுமே வச்சு சாப்பிட்றதுக்கு சாதத்துக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க.
அடுத்ததா எங்க அம்மா கிட்ட கத்துக்கிட்ட பச்சை பயிறு அரசாணிக்காய் போட்டு ஒரு சூப்பரான கூட்டு. அதுக்கு அரை கப் பச்சை பயிறு எடுத்திருக்கேன். அதை நல்லா 2-3 தடவை கழுவிட்டு குக்கர்ல போட்டு தண்ணி ஊற்றிட்டு மூடி வச்சு ஒரு 4 விசில் நம்ம மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு குக் பண்ணி எடுத்துக்கலாம். அரசாணிக்காவை தோல் நீக்கிட்டு நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இதுக்கு அரைக்கிறதுக்கு அரை மூடி தேங்காய், 1 டீஸ்பூன் சீரகம், 2 பல் பூண்டு, 2 காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். தண்ணி அதிகமாக சேர்க்காம நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துட்டு வந்துக்கலாம். இப்போ பச்சை பயிறு நல்லா வெந்து சாஃப்டாக இருக்கு பாருங்க. ஒரு சட்டியில நம்ம அரசாணிக்காவை முதல்ல வேக வச்சுக்கலாம். நல்லா கழுவி ரெடியாக வச்சிருக்கிற அரசாணிக்காவை சேர்த்துட்டு ஒரு பாதி அளவு மட்டும் தண்ணி நம்ம சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூளும் சேர்த்துக்கலாம். மூடி வச்சு ஒரு 10 நிமிஷத்துக்கு நம்ம மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இதை குக் பண்ணிக்கலாம். அரசாணிக்காய் சேர்த்து பண்ணுறதுனால இந்த கூட்டுக்கு ஒரு ஸ்வீட் டேஸ்ட் இருக்கும். அது ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும் சாப்பிடும்போது. சப்பாத்தியோட இந்த கூட்டு ரொம்ப ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும். இப்போ அரசாணிக்காய் நல்லா வெந்துருச்சு. நம்ம வேக வச்ச பச்சை பயிரையும் இதில் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். திரும்பவும் மூடி வச்சு ஒரு 2-3 நிமிஷத்துக்கு இதை குக் பண்ணிக்கலாம். அரசாணிக்காய் பச்சை பயிரெல்லாம் நல்லா ஒன்று சேர்ந்து ஓரளவுக்கு குழைவாக வெந்திருக்கு. இந்த டைம்ல நம்ம அரைச்ச தேங்காய் விழுத இதில் சேர்த்து விட்டுடலாம். தேங்காய் விழுத சேர்த்துட்டு வேணும்னா நீங்கள் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். கூட்டுங்கிறது எப்பவுமே கொஞ்சம் திக்காக இருக்கணுங்கிறதுனால இந்த அளவுக்கு இருந்தாலே போதும்னு நினைக்கிறேன். இப்போ இது நல்லா கலந்தாச்சு. ஒரு 2 கொதி வந்ததுமே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதுக்கு தாளிக்கிறதுக்கு கடுகு, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை சேர்த்து நம்ம தாளிச்சு இந்த கூட்டில் கொட்டிடலாம். இந்த மாதிரி காய்கறிகளை வச்சு ஆரோக்கியமான கூட்டு ரெசிபிஸை அடிக்கடி நம்ம செஞ்சு சாப்பிடலாம். இப்போ இந்த கூட்டு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதையும் நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. அடுத்ததான் நம்ம வாழைத்தண்டும் கடலைப்பருப்பும் வச்சு ஒரு கூட்டு ரெசிபி பார்க்கலாம். அதுக்கு நான் இன்னைக்கு அரை கப் கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். அதை நல்லா 2-3 தடவை வாஷ் பண்ணிட்டு ஒரு குக்கரில் சேர்த்துக்கலாம். ஒரு வாழைத்தண்டு எடுத்திருக்கேன். அதையும் நல்லா கழுவிட்டு பொடி பொடியாக கட் பண்ணி மறுபடியும் தண்ணியில் போட்டு நல்லா அலசி எடுத்துக்கலாம். இப்போ அதையும் அந்த கடலைப்பருப்பு கூடயே சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா வாழைத்தண்டுலேயே தண்ணி அதிகமாக விடும். இதுக்கு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூளும் சேர்த்துட்டு இதை ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு மூடி வச்சு ஒரு 3 விசில் நம்ம மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு குக் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதுக்கு அரைக்கிறதுக்கு அரை மூடி தேங்காய், 2 பல் பூண்டு, ஒரு பச்சை மிளகா, கொஞ்சம் சீரகம் சேர்த்துருக்கேன்.
இப்போ இதை நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துட்டு வந்துக்கலாம். இப்போ நல்லா விசில் வந்து சூப்பராக இந்த வாழைத்தண்டு ரெடி ஆயிடுச்சு பாருங்க. கடலைப்பருப்பு இன்னும் கொஞ்சம் கூட வெந்தா நல்லா இருக்குங்கிறதுனால நான் இதை மறுபடியும் கொஞ்ச நேரம் வேக வச்சுக்க போகிறேன். ஒரு சட்டியில் எண்ணெய் ஊற்றிட்டு அதில் பொடியாக கட் பண்ண பெரிய வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். ஒரு தக்காளியும் நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இது கூட வேக வச்ச கடலைப்பருப்பும் வாழைத்தண்டையும் சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கலாம். இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதுலேயே தண்ணி இருக்கிறதுனால நம்ம தண்ணி எதுவும் சேர்க்காம மறுபடியும் ஒரு 5 நிமிஷத்துக்கு மூடி வச்சு இதை குக் பண்ணிக்கலாம். கடலைப்பருப்பு இன்னும் கொஞ்சம் நல்லா வெந்து சாஃப்ட் ஆயிடுச்சு பாருங்க. இப்போ இதில் நம்ம அரைச்ச தேங்காய் விழுத சேர்த்துக்கலாம். தேங்காய் பேஸ்ட் எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ பாருங்க, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக இதுக்கு நம்ம கடுகு, கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய் சேர்த்து தாளிச்சிட்டு கொஞ்சமாக மல்லி இலையும் தூவி விட்டிங்கன்னா ரொம்ப சூப்பரான வாழைத்தண்டு கூட்டு ரெடி. டயட் பண்ணுறவங்க இந்த கூட்டை செஞ்சுட்டு அப்படியே சாப்பிட்லாம். சாதத்து கூட வச்சு சாப்பிடணும்னு கூட அவசியம் இல்லை. இது அவ்வளோ டேஸ்டாக இருக்கும். வீக்லி ஒன்ஸ் இதை கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. அடுத்ததான் நம்ம ஒரு ஆரோக்கியமான மணத்தக்காளி கீரை கூட்டு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? இப்போ இந்த கூட்டு செய்யறதுக்கு நான் ஒரு கட்டு கீரையை நல்லா கழுவிட்டு பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அரை கப் பாசிப்பருப்பை ஒரு குக்கரில் சேர்த்துட்டு நல்லா 2-3 தடவை கழுவிட்டு அது வேகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், அரை டீஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துட்டு மூடி வச்சு ஒரு 3 விசில் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம குக் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாசிப்பருப்பு நல்லா வெந்திருக்கும் பாருங்க, ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா வெந்திருக்கு. இப்போ கீரையை நல்லா கழுவிட்டு தண்ணி வடிச்சிட்டு தனியாக எடுத்து வச்சாச்சு. சின்ன வெங்காயம் 20 போல் நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 காஞ்ச மிளகாய், அரை டீஸ்பூன் மிளகாய் தூள், ஒரு தக்காளி, 2-3 பல்லு பூண்டை தட்டி வச்சுருக்கேன். ஒரு டீஸ்பூன் சீரகமும் எடுத்து வச்சுருக்கேன். இப்போது ஒரு சட்டியில் எண்ணெய் ஊற்றிட்டு அதில் கடுகு சீரகம் சேர்த்து அது நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம காஞ்ச மிளகாயும் பூண்டையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம்.
பூண்டை இப்படி தட்டி சேர்க்கும்போது ரொம்ப சீக்கிரமாவே குக் ஆயிடும். அதனால இந்த ரெசிபிக்கு மட்டும் நம்ம பூண்டை நல்லா தட்டி சேர்த்துருக்கோம். இதுல அரைக்கிறதுக்குன்னு நம்ம வேற எதுவுமே தேங்காவோ எதுவுமே நம்ம அரைச்சு சேர்க்கல. இப்ப சின்ன வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அடுத்ததான் நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இதுக்கு நான் அரை டீஸ்பூன் மட்டும் மிளகாய் தூள் எடுத்திருக்கேன். நீங்க உங்க காரத்துக்கு தகுந்தாற் போல சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் மஞ்சத்தூளும் சேர்த்திருக்கேன். வயிற்றுப்புண் வாய்ப்புண் இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே இந்த கீரை ரொம்ப சிறந்த மருந்தா இருக்கும். அதனால முடிஞ்ச அளவு இதுல கொஞ்சம் காரம் கம்மியா செஞ்சீங்கன்னா உங்க உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமான விஷயமா இருக்கும். இப்போ இதுல கீரையை நம்ம சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கீரை போட்டு ஒரு 2-3 நிமிஷத்துலயே பார்த்தீங்கன்னா அது நல்லா சுருங்கி போயிடும். இப்போ இதுக்கு தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். கீரையிலே தண்ணி விட்டு வரும். கீரை ஓரளவுக்கு சுருங்கினதுக்கு அப்புறமா அதுக்கு தேவையான உப்பை சேர்த்துக்கோங்க. இப்ப பாருங்க, கீரை ஓரளவுக்கு வெந்து நல்லா வதங்கிட்டு இருக்கு. இது கூட நம்ம வேக வச்ச பாசிப்பருப்பையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். இந்த பாசிப்பருப்பு கூட சேர்த்து செய்யற இந்த கீரை ரொம்ப ரொம்ப டேஸ்டியா இருக்கும். இதுக்கு நான் கொஞ்சமா தேங்காய் துருவல் மட்டும் மேல சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் தேங்காய் எண்ணெயும் சேர்த்துட்டு கடைசியில சர்வ் பண்ணீங்கன்னா ரொம்ப ரொம்ப அல்டிமேட்டா இருக்கும். இதை கண்டிப்பா நீங்களும் வீக்லி ஒன்ஸ் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த 4 விதமான கூட்டு ரெசிபீஸும் நீங்களும் உங்க வீட்டில் ட்ரை பண்ணிட்டு உங்க கமெண்ட்ஸை சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Happy cooking!